ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய அறுவடை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழே வச்சுங்கிற கத்திரிக்காய் செடியில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு காய் இருக்குதுங்க. அதுதான் பறிக்கிறேங்க. மொத்தம் மூணு காய் விட்ருக்குதுங்க. கொஞ்சம் நல்லா பெருசாகிடுச்சிங்க. அதனால தான் சரி இதை பறிச்சுட்டு மாடியில் ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பறிக்கிறேங்க. சூப்பரான இத்தாலியன் பிளாக் பியூட்டிங்க. சூப்பரான கத்திரிக்காய்ங்க. சொத்து இல்லாத கத்திரிக்காய்ங்க. கீழே தரையில் இருக்கிற கத்திரிக்காய் செடிக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு நோவும் தாக்கலைங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய். நல்லா ஹெல்த்தியான கத்திரிக்காய். ஆர்கானிக் முறையில் நம்ம விளைஞ்சி சாப்பிடும்போது ரொம்ப ஒரு சந்தோஷங்க எனக்கு. பாருங்கள் பூ என்ன அழகாக வச்சுருக்குது பாருங்கள். அதையும் கொஞ்சம் கட் பண்ணிக்கலான்னு கட் பண்ணுறாங்க. கலர் பாருங்கள், என்னம்மா கலர். இந்த கலர் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். இது நல்லா பூ வச்சுட்டே இருக்குதுங்க. வாங்க மாடிக்கு போகலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா புதன்கிழமை போட்ட வீடியோவுடைய பார்ட் டூங்க. அதில் அறுவடை காமிச்சிருப்பேன். இந்த இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுவடை தட்டு காமிச்சிருப்பேங்க. இந்த வீடியோவிலையும் சில அறுவடை பண்ணி உங்களுக்கு தட்டு காமிச்சிருக்கிறேங்க. அதனால் நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பறிச்சிக்கலாம். முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் நல்லா பழுத்து கீழே இலை உழுதுங்க. அதனால் சரி கட் பண்ணிடலாம் கீரையை அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டை கட் பண்ணுறேங்க. நான் இந்த கே கேரி பேக்கில் வச்சுங்கிற முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா வெறும் கீரைக்கு மட்டுமே வளர்த்துறேங்க. முருங்கைக்காய்க்கு நான் வளர்த்தலைங்க. கீரையை பறித்து நம்ம சாப்பிட்ணுன்றதுக்கு வேண்டி நான் வந்து கீரைக்கு வேண்டியே வளர்த்துறேங்க அதை. இந்த மாதிரி நம்ம வந்து அடிக்கடிக்கு நம்ம கீரை பொரியல் செய்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து ஒரு கேரி பேக்கில் வச்சு தலைக்கு மட்டுமே இதை வளர்த்துட்டு வரேங்க. அடிக்கடிக்கு இது சூப்பராக கொடுக்குதுங்க. நல்லா தலை தலைன்னு கீரை கீரை அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்ததுங்க. கொஞ்சமாக பருப்பு போட்டு முருங்கைக்கீரை போட்டு கொஞ்சமாக நம்ம வந்து கீரை கூட்டு மாதிரி வச்சு செஞ்சு சாப்பிட்டேங்க. சூப்பராக இருந்ததுங்க கீரை. இது வந்து பார்த்திங்கன்னா கசுரே இல்லைங்க இந்த கீரையில். நல்ல ஒரு ரகங்க இந்த கீரை. இந்த செடி பார்த்திங்கன்னா நான் நர்சரியிலேருந்து தாங்க வாங்கிட்டு வந்தேன். சூப்பரான கீரைங்க. வீடியோவுக்கு நல்லா ஆதரவு கொடுக்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நல்லா சப்போர்ட் கொடுக்குறீங்க, நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க, நல்லா கமெண்ட் கொடுக்குறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க.
இப்போ நிறைய காய் பூ எடுக்குதுங்க. நிறைய பூ எடுத்துருக்குதுங்க. இருக்க இருக்க நம்மளுக்கு வந்து காய் பார்த்திங்கன்னா ஜாஸ்தி ஆகிட்டே போகுங்க. இப்போ அரும்பு பார்த்திங்கன்னா எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த அளவுக்கு இருக்குதுங்க கொடி. என்ன ஒன்று இடம் தாங்க இதுக்கு பத்தலை. இன்னும் கொஞ்சம் கூட இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தா இன்னும் கூட ஏறி இருக்குங்க கொடி. காய் கிள்ளும் போது மட்டும் கொஞ்சம் காயை விட்டுட்டு கட் பண்ணுங்க. ஏன்னா அதிலே மறுபடியும் நம்மளுக்கு பூ எடுக்குங்க அவரைக்காய் பொறுத்த வரைக்கும்.
அந்த பக்கம் இருக்குது இந்த மூக்குத்தி அவரை கொஞ்சம் இருக்கு. மூக்குத்தி அவரையும் அப்படியே கட் பண்ணிக்கலாம். இது கட்டரில் தான் கட் பண்ண முடியுது. இது அந்த பக்கம் வந்துடுறோம். எவ்வளோ கலர் பாருங்க, என்னம்மா கலர் பாருங்க மூக்குத்தி அவரை. இந்த பூ எடுத்து பிஞ்சு வச்சுட்டு வருதுங்க. அதுவும் பாருங்க, எல்லாம் ஒன்றோட ஒன்று கொடி ஏறிக்கிச்சுங்க. எல்லாம் கழட்டி கழட்டி விட்டாலும் மறுபடியும் மறுபடியும் போய் ஏறிக்குதுங்க. பாருங்க, நிறைய மூக்குத்தி அவரை பாருங்க பிஞ்சு. இதை பாருங்க, பூரா எப்படி கொத்து கொத்தா எடுத்துருக்குது பாருங்க. இந்த பக்கம் பந்தல் இப்படி போடவும் எனக்கு கொஞ்சம் காய் பறிக்க ஈஸியாக இருக்குதுங்க. இல்லைன்னா நம்மளுக்கு எட்டி எட்டி பறிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி பந்தல் போடுறதுனால என்ன வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய் பறிக்கிறது ஈஸியாக பறிச்சுக்கலாங்க. அதாவது நம்ம தே தேடி தேடி பறிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா கண்ணில் பார்த்தாவே தெரிகிற அளவுக்கு பந்தல் கீழே வாக்கில் இருக்கிறதுனால நம்மளுக்கு காயும் நிறைய கொடுக்கும். சத்தும் ரொம்ப ஹைட்டாக போகாததுனால உங்களுக்கு காய்க்கு டேரெக்டாக சீக்கிரம் வந்து சத்து ஏறு ஏறிக்குங்க. இங்கே பாருங்க, இந்த ஒரே கொத்தில் எவ்வளோ காய் இருக்குது பாருங்க. வச்சுட்டு வந்துடுறேன். மூக்குத்தி அவரை வந்து எனக்கும் இடம் கொடு அப்படின்ற மாதிரி வந்து ஏறிக்கிச்சுங்க. கொடினா இது ஒரு பிரச்சனை தாங்க, அப்படியே வந்து ஏறிக்குதுங்க. பாருங்க, அவ்வளோ பெரிய கொத்து.
சூப்பராக கொத்து கொத்தாக பூ எடுத்துருக்குதுங்க. ஒரே அரும்பில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுலேயே நாலஞ்சு ஒரே கொத்துலேயே நாலஞ்சு நாலஞ்சு எடுத்துருக்குது பாருங்கள். ஆனால் இந்த ரகம் பரவாயில்லைங்க, நல்ல கொத்து வந்து பார்த்தீங்கன்னா பெருசாகவும் எடுக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரே அரும்புலேயே நாலு நாலுக்கா மூணுக்கா வருது பாருங்கள். ஒரே இதுலேயே பார்த்தீங்கன்னா அஞ்சு கா அஞ்சு இணுக்கு எடுக்குது பாருங்கள் ஒரே கொத்தில். பச்சை அவரைக்காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஒரே ஒரு இதில் ஒன்று தாங்க வருது. ஆனால் இந்த அவரையில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர். இந்த அவரையில் பார்த்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக எடுக்குதுங்க. இந்த இந்த அவரைக்காய் ரெக்கமெண்ட் பண்ணுவோங்க. இது நல்லா இருக்குதுங்க காய். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க காய். இந்த பக்கம் கொஞ்சம் மூக்குத்தி அவரை இருக்குதுங்க. நல்லா கொடி வந்து அப்படியே சுற்றின்னு தான் இருக்குது. மூக்குத்தி அவரை தாங்க இவ்வளவும் பண்ணுறது. விதை பாருங்கள் நல்லா காஞ்சி வருது பாருங்க. எல்லாமே பெருசாகி போச்சு. நல்லா வெள்ளை ஆகட்டும், நல்லா காஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் காயிட்டும். பாருங்க எவ்வளோ சூப்பராக காய் இருக்குது பாருங்க. நல்லா அரும்பு எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க சிறகார அவரை. வாங்க ரெண்டு பொடலங்காய் பறிச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க.
வாங்க அறுவடை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், சூப்பராக பழம் இருக்குது பாருங்கள். லெமனு, நெய் மிளகாய், குண்டு மிளகாய், ஊறுகாய்க்கு போடுறதுக்கும் பச்சை மிளகாய் கொஞ்சம் போடுவோங்க. அதனால தான் சரி பறிச்சுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்த தட்டு பார்த்தீங்கன்னா பெரிய குண்டு கத்திரிக்காய், நீல குண்டு கத்திரிக்காய், கொத்து கத்திரிக்காய், வரிநீல கத்திரிக்காய், இத்தாலியன் பிளாக் பியூட்டி, வால் கத்திரிக்காயும் இருக்குதுங்க. லைப்ரரியா தக்காளி இருக்குது. ஒரு ந நாட்டு பழம் இருக்குதுங்க. பாருங்கள், சூப்பரான அறுவடை பாருங்கள். கத்திரிக்காய் தட்டு ரப்பர் கத்திரிக்காய்ங்க, தட்டு ரப்பர் லெமனு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய்ங்க. மலேசியா நீட்ட கோவக்காய், நீட்ட கோவக்காய், பச்சை அவரைக்காய், கோழி அவரை, ரெண்டு பொடலங்காய் இருக்குது. டபுள் கலர் அவரைங்க, கொடி அவரை, மூக்குத்தி அவரைங்க. சூப்பரான அறுவடைங்க. ஒரு மகத்தான அறுவடைன்னு சொல்லலாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அடுத்த வீடியோ உங்களுக்கு திங்கட்கிழமை வருங்க, பாருங்கள். எல்லா வீடியோக்கும் நல்லா ஆதரவு கொடுக்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பாய்.